அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான அப்டேட், லேட்டாக கொடுத்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க. மகாளய அமாவாசையை பற்றி பார்க்க போகிறோம். நாளைக்கு mahalaya amavasai, அதாவது அக்டோபர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். பித்ருக்களுக்கு tharpanam கொடுக்கக்கூடிய mahalaya amavasai வருது. அன்றைய தினம் என்ன மாதிரியான பூஜைகள் செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறித்து தெளிவாக நம்ம ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதை பற்றி எல்லாம் வந்து தெளிவாக பார்த்துக்கலாம் வாங்க. மகாலய அப்படின்னாவே வந்து கூட்டாக வருதல் அப்படின்னு தான் வந்து அர்த்தமாமா. நம்மளுடைய மறைந்த முன்னோர்கள், நம்மளுடைய எத்தனையோ தலைமுறை முன்னோர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, நம்முடைய மறைந்த முன்னோர்கள் அத்தனை பேரும் மொத்தமாக ஒரு சேர கூடக்கூடிய ஒரு காலமே வந்து இந்த மகாலய பட்சம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட்சம் அப்படின்னாவே பதினைந்து நாட்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலத்தை தான் நம்ம மகாலய பட்சம் அப்படின்னு வந்து சொல்றோம். அந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி மாசத்துல வரக்கூடியது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வந்து mahalaya amavasai அப்படின்னு சொல்லப்படக்கூடியதா இருக்கு. அது மிகவும் உயர்வானதாகவும் கருதப்படுது. ஏன் அவ்வளோ உயர்வானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசையில மட்டும்தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கூட தங்கி இருந்து நம்மளுக்கு ஆசி வழங்குவதாக, ஓகேங்களா, ஸோ நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசி வழங்குவதாக பார்க்கப்படுது. இப்போ நிறைய பேருக்கு ஒரு யோசனை வரும், என்னோட முன்னோர்கள் எடுத்துட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிறைய கஷ்டம்லாம் கொடுத்துருக்காங்க, என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களே எனக்கு கஷ்டம்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு எனக்கு வழிபடவே விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனிதர்களாக இருக்கும் வரை தான் அவங்க வந்து நல்லதும் கெட்டதும் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒன்ஸ் அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து ஆத்மாவாக மாறிடுறாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு இறக்கும் வரைக்கும் கூட உங்களுக்கு கோபம் இருந்திருக்கலாம். பட் ஆனால் இறந்ததுக்கப்புறம் அவங்க மேலே, நம்மளுடைய முன்னோர்கள் மேலேயோ நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க மேலேயோ கோவப்படாதீங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களையும் அவங்களுக்கான பூஜைகளையும் நீங்கள் தெளிவாக செஞ்சு முடிச்சிடணும். அப்போ தான் நம்மளுடைய அடுத்தடுத்த சந்ததிகள் வந்து நல்லா இருப்பாங்க, நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மகாலய அமாவாசையில் பித்ருதோஷம் நீங்குவதற்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ பித்ருதோஷம், பித்ரு சாபங்கள் எதுனாலும் இந்த மகாலய அமாவாசையின் போது அதன் ஆற்றலும் தாக்கமும் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் பொதுவாகவே அமாவாசை நாட்களில் பித்ருக்களுக்கு tharpanam கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு தான் இருக்குது. அல்லது காக்காய்க்காக வந்து சாதம் வைப்பாங்க இல்லைங்களா. ஸோ அப்படி அனைத்து அமாவாசைகள்லையும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட தவறினாலும் கூட இந்த mahalaya amavasai அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து tharpanam கொடுக்குறீங்க அப்படின்னா வருஷம் முழுக்க அமாவாசை விரதம் இருந்து tharpanam கொடுத்ததுடைய முழு பலனையும் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி செய்யறப்ப பார்த்துட்டிங்கன்னா முன்னோர்கள் நம்ம மீது ஏதாவது கோவத்தில் இருக்காங்க அப்படின்னாலும் கூட, என்னை நல்லா பார்த்துக்கலையே, நான் உயிரோடு இருந்தப்ப நீ எனக்கு வந்து கொஞ்சம் அனுசரணையாக இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அந்த கோபங்கள் எல்லாம் தணிந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க. இந்த ஜென்ரலாக எடுத்துட்டிங்கன்னா பித்ருக்களுடைய சாபமோ பித்ருக்களுடைய கோபமோ இருக்கக்கூடிய வீடுகளில் பொதுவாக நிம்மதி அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். ரெண்டாவது எடுத்துட்டிங்கன்னா குழந்தை அப்படிங்கிறது வந்து தள்ளி போகிறது அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபங்களை வந்து தணிக்கணும் அப்படின்னா இந்த மகாளய அமாவாசையை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த அன்னைக்கு விரதம் இருந்து அவங்களுக்கான tharpanam அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பித்ரு சாபம் அப்படிங்கிறது நீங்க பெறக்கூடியதாக இருக்கும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சீக்கிரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை கட்டாயம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம் வாங்க. உங்களுக்கு முதல் வேலை அப்படிங்கிறது நம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது. tharpanam கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து கோலம் போடுறதா இருந்தால் போடலாம், போடாதீங்க முடிஞ்ச வரைக்கும், ரைட்டுங்களா? அதே போல் முன்னோர்களின் படங்கள் வச்சுருப்பீங்க இல்லைங்களா? ஸோ தாத்தா பாட்டியோட படங்களோ யார் நம்ம வீட்டை சார்ந்த முன்னோர்களுடைய படங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வெறும் துளசி மாலை மட்டுமே போடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே சமயம் இந்த mahalaya amavasai அன்னைக்கு சைவ உணவுகளை மட்டுமே சமைக்கணும், ரைட்டுங்களா? அதே போல் அந்த முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை வந்து சமைக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்கள் செஞ்சு வைக்கணும், அவங்க நம்ம கூட இருக்கக்கூடிய நாள், ரைட்டுங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை செஞ்சு வைங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா விளக்கேற்றி கற்பூர ஆராதனை செய்த பிறகு தான் நீங்கள் வந்து சாப்பிடவே செய்யணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா காகத்துக்கு கட்டாயம் சோறு வைக்க வேண்டும், ஓகேங்களா? அதுவும் வெறும் சோறை மட்டும் கொண்டு போய் வைக்காதீங்க தயவு செஞ்சு. இந்த சாதத்தோடு காய்கறி, குழம்பு, நெய், ஓகேங்களா? காகம் அப்படிங்கிறனால கொஞ்சம் இந்த நெய் அதெல்லாமே சேர்த்து வைங்க. அண்டு இது கொஞ்சம் காகம் காகமெல்லாம் எடுத்துக்காது, நான் முதல்லேருந்தே கொடுத்துட்டு வரேன் அப்படின்னா நீங்கள் வெறும் சாதம் வைக்காமல் சாதத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு தயிர் விட்டு, ஓகேங்களா, நல்லா நம்மளுக்கு எப்படி சமை நம்மளுக்கு எப்படி நம்ம வந்து சாப்பாடு செஞ்சுப்போமோ தயிர் சாதம் அது மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து காகத்துக்கு வைங்க. அதே போல் tharpanam முடி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்கு தர்பை புல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வாங்கிக்கோங்க. கிழக்கு மேற்கு ரெண்டு தர்பை, அதே போல் வடக்கு தெற்கு ரெண்டு தர்பை வைத்து அதுக்கு நடுவில் எள் கலந்த சாதத்தை வைத்து தண்ணீரில் நெய்வேத்தியம் செய்துவிட்டு காகத்தை அழைத்தால் போதும், ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி தான் வந்து நீங்கள் காகத்தை அழைக்க கூட செய்யணும். ஸோ tharpanam கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்திடும் tharpanam அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வீட்டில் அந்தணரை அழைத்து, ஓகேங்களா? ஸோ பொதுவாக வந்து அந்தணரை அழைத்து தான் நம்ம tharpanam அப்படிங்கிறது கொடுப்போம். சூரிய உதயத்திற்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைத்து கொள்ளலாம், ஓகேங்களா? நீங்கள் இறைக்கும் எல்லை எங்குமே முளைத்து விடாதபடி, ஓகேங்களா? நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எள்ளு போடுறேன் அது வந்து உயிர்களுக்கு சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பெல்லாம் சாப்பிட்டுன்னு போடக்கூடாது. போட்ட எள்ளு முளைச்சி வரக்கூடாது, ரைட்டுங்களா? ஸோ அது மாதிரி இடத்துல வந்து போட்டு விடணும். காலை ஒம்பது மணி முன்பாக tharpanam கொடுத்து முடிச்சிடுங்க, ரைட்டுங்களா? tharpanam கொடுக்கறது ஒம்போதரைக்குள்ளே முடிச்சிடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, அல்லது ரெண்டு மஞ்சள் வாழைப்பழம் அல்லது வெல்லம், இது மாதிரியான விஷயங்களை பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலை பதினோரு மணிக்குள் ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துருங்க முடிஞ்ச வரைக்கும், ரைட்டுங்களா? ஸோ மினிமம் ரெண்டு பேர், முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ பேர் கொடுக்க முடியுமோ கொடுங்க. பதினோரு மணிக்கு மேல் படையல் போட்டுக்கோங்க. இறந்தவங்களுக்கு ஆப்வியஸாக அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் சமைச்சிருக்கீங்க அப்படின்னா பதினோரு மணிக்கு மேலே மதியத்துக்கான படையல் போட்டுருங்க. அதே போல் மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் முன்னோர்கள் ஃபோட்டோ முன்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா இந்த mahalaya amavasai அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துப்பாங்க, அரை லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு. அதை வந்து வீட்டுடைய வாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சுட்டு அதில் நல்லா நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் உண்மையாகவே ஊற்றி வச்சுட்டு பெரிய திரியாக போட்டு வச்சுருவாங்க. இரவு முழுக்க எரியும். அந்த இரவு முழுக்க எரிகிறது பார்த்தீங்களா, அந்த விளக்குடைய ஒளியில் தான் அவங்க அந்த ஒரு வருஷத்துக்கே வந்து அடுத்து அவங்களுக்கு ஒரு வழியாக இருக்கும். அந்த விளக்கொளி தான் அவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லா இடங்களையுமே கடைபிடிக்கக்கூடியது தான். நம்ம ஊரில் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கில் அந்த பெரியவங்க முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஏற்றுங்க. இல்லை பெரியவங்க ஃபோட்டோலாம் இல்லை அப்படின்னா வீட்டுடைய வாசல் இருக்கும் இல்லைங்களா, வாசலில் ஏற்றுங்க. அதான் அதுவே வந்து சிறந்தது தான். ஸோ இப்படி செய்கிறப்போ அவங்களுடைய சாபம் அதெல்லாமே நீங்கும். அதே சமயம் திருமண தடை அப்படிங்கிறது விலகக்கூடியதாக இருக்கும். தோஷமும் அனைத்து தடைகளும் நீங்கும். வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் வந்து பெருகி நிற்கும். அதே போல் நாளைய தினம், அதாவது இந்த mahalaya amavasai வருது இல்லைங்களா, இந்த தினத்தில் கடன் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு, ஓகேங்களா? அதே போல் வீட்டு வாசல் பூஜை அறையில் முடிஞ்ச வரைக்கும் கோலம் போட்டுறாதீங்க. முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது கோலம் போட்டுறாதீங்க. வெறுமனே நீங்கள் தண்ணி மட்டும் தெளித்து விடுங்க, அதுவே வந்து போதும். அதே போல் tharpanam செய்யும் போது உங்கள் மொழியில், ஓகேங்களா, ஸோ tamil மொழியா tamil மொழி, வேறு ஏதாவது மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் மொழியிலேயே tharpanam செஞ்சுக்கோங்க. அதே போல் உணவு தானம் கொடுக்கறதும், மாட்டுக்கு தானம் ஏதாவது வந்து மாட்டுக்கு வாங்கி கொடுக்கறதும் இதை கண்டிப்பாக செய்யுங்க. எள்ளு வந்து பார்த்திங்கன்னா போடுங்க. காகத்துக்கு சாதம் வச்சுட்டு தான் நீங்கள் சாப்பிட்ணும். மதியம் வந்து நீங்கள் படையெல்லாம் போட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு தான் நீங்கள் சாப்பிட்ணும், இதையும் பார்த்துக்கோங்க. இந்த mahalaya amavasaiயில் விரதம் இருந்து பெரியவர்களுக்கு, அதாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து படையல் போட்டு அவங்கள வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் அப்படிங்கிறது விருத்தியாகக்கூடியதாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.